உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News. City Union வங்கி, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க், சிட்டி யூனியன் பேங்க்.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவர்ந்த கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில். கோவில் மாநகரம் கும்பகோணம். இந்த மாநகரில் ஏராளமான சிவாலயங்கள் அமைந்துள்ளது. குறிப்பாக மகாமக பெருவிழாவில் பனிரெண்டு சிவாலயங்கள் பிரசித்தி பெற்றவை. அவற்றில் முதன்மை ஸ்தலமாக விளங்குவது மங்களாம்பிகை சமேத அருள்மிகு ஆதி கும்பேஸ்வர சுவாமி திருக்கோவிலாகும். இந்த திருக்கோவிலானது பிரசித்தி பெற்ற தேவார பாடல்கள் பெற்ற திருத்தலங்களில் இருபத்தி ஆறாவது தலமாக இது விளங்குகிறது. பிரசித்தி பெற்ற கும்பேஸ்வரர் திருக்கோவிலில் பதினெட்டு சித்தர்களில் முதன்மையான கும்பமணி சித்தர் மேற்கு பிரகாரத்தில் அருள் பாலித்து வருகிறார். இந்த சித்தருக்கு ஆண்டுதோறும் மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திர தினத்தில் சிறப்பு யாகங்கள், அபிஷேக ஆராதனைகள், பிரகார வீதி உலா போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. இன்னும் பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த திருத்தலத்தில் ஏராளமான பக்தர்கள் நாள்தோறும் வந்த வண்ணம் இறைவனை தரிசிப்பதை பார்க்க முடிகிறது. பிரசித்தி பெற்ற இந்த திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேக விழா பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு டிசம்பர் ஒன்றாம் தேதியன்று சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. எட்டு கால யாக பூஜைகள் நடைபெற்ற இந்த திருவிழாவில் பல்வேறு மடாதிபதிகள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். முதலாவதாக திருவாவடுதுறை திருப்பனந்தாள் மடத்தின் தம்பிரான் சுவாமிகளும், காஞ்சி மடத்தின் பீடாதிபதி அவர்களும், ராகவேந்திரர் மடத்தின் பீடாதிபதி சுவாமிகளும் இந்த கும்பாபிஷேக யாக பூஜைகளில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நாள்தோறும் வந்து இறைவனை தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவிலும் பங்கெடுத்தனர். இந்த நிலையில் நம் நாட்டு பக்தர்களை தவிர வெளிநாட்டு பக்தர்களும் இந்த கும்பாபிஷேக விழாவில் பங்கெடுத்து இறைவனை தரிசித்த நிலையில் வித்தியாசமாக கொட்டும் மழையிலும் ஏராளமான பக்தர்கள் குவிந்து யாகசாலை பூஜைகளை தரிசித்ததை கண்ட வெளிநாட்டு பக்தர்கள் ஆச்சரியப்பட்டு அவர்கள் புகைப்படம் எடுத்து நீண்ட நேரம் இந்த நிகழ்ச்சிகளை கண்டு பார்வையிட்டது அவர்கள் அவர்கள் மத்தியில் மட்டுமல்ல, அங்கு வந்த பக்தர்கள் மத்தியிலும் மகிழ்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. அருள்மிகு கும்பேஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவை டெம்பிள் சிட்டி நியூஸ் சேனல் ஒளிபரப்பியதில் கும்பாபிஷேக நேரலையை மட்டும் பத்தொன்பதாயிரம் பேர் பார்த்துள்ளது மகிழ்ச்சியை தந்துள்ளது. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து புதிய கோயில் செய்திகளை தெரிந்து கொள்ளவும் மகிழ்ச்சி. நன்றி.
நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக தினந்தோறும் தரிசனம் பண்ணுறோம். மங்களாம்பிகை அருளால் நான் இன்னைக்கு விற்பனையாளர் இருந்தாலும் ஒரு உரிமையாளராக, ஏஜென்சி உரிமையாளராக இருக்கேன். சிறப்புமிக்க ஆலயம், எல்லாரும் தரிசனம் பண்ணணும், எல்லாருக்கும் அந்த அருள் பெறணும்னு நாங்கள் சிறப்பாக தொடர்ந்து அன்னதானம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆதிகும்பேஸ்வரன் கோயில் கும்பாபிஷேகம் விழா சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. ஒரு நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக கும்பகோணத்தில் வசிச்சிட்டு இருக்கேன். மூன்று முறையாக கும்பாபிஷேகம் பார்த்துருக்கேன். மூன்றாவது முறை இந்த ஆண்டுகள் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் கோ- கோயிலை புதுப்பிச்சிருக்காங்க. அதிகமான முறையில் தலங்கள்லாம் புதுப்பிச்சிருக்காங்க. ஹோமகுண்டம்லாம் அதிகமான முறையில் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ரொம்ப சிறப்பான முறையில் இருக்குது, வியப்பாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. மங்களாம்பிகாவை தினந்தோறும் நாங்கள் தரிசனம் பண்ணுறோம்.